அன்பர்களுக்கு வணக்கம். சிவபெருமான் என்றாலே மங்களகரமானவர், மங்களத்தை அருள்பவர். நம்ம ஒரு பதினாலு சிவாலயத்தை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டில் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். நம்மளோட வாழ்நாளில் ஒரு முறையாவது நம்ம போய் தரிசிக்க வேண்டிய திருத்தலங்கள் பல உண்டு. அதில் சில கோயிலை தான் நான் சொல்கிறேன். அப்படி ஆச்சரியத்தையும் அழகையும் அனைவரையும் ஈர்க்கும் வகையில் கோயில்கள் தான் இவை அனைத்தும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையில் சிறப்பு பெற்று உலக அமைப்புகளாலேயே பாரம்பரிய தலங்களாக அறிவிக்கப்பட்ட திருக்கோயில் தான் அத்தனையுமே. இந்தியாவில் மட்டும் இல்லாமல் உலகின் பல பகுதிகளிலும் பலரையும் ஆச்சரியப்பட வைக்கும் வகையில் பழமையான சிவலிங்கங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு வருகின்றன. மனித அறிவுக்கு எட்டாத பல ஆச்சரியங்களை கொண்ட சிவாலயங்கள், நவீன அறிவியலுக்கே சவால் விடும் வகையில் பல அற்புதங்களை கொண்ட சிவாலயங்களும் தமிழகத்திலேயே நிறைய உண்டு. திருச்சி மாவட்டம் லால்குடி தாலுக்காவில் உள்ள பிரசித்தி பெற்ற அகிலாண்டேஸ்வரி சமேத சுத்த ரத்னேஸ்வரர் திருக்கோயில் மிக மிக விசேஷமான கோயில். ராஜராஜ சோழன் வழிபட்டு நோய் நீங்க பெற்றதாக சொல்லப்படும் இந்த கோயில் பற்பல சிறப்புகளை கொண்டுள்ளது. இத்திருத்தலத்தில் அருளும் சிவபெருமானுக்கு சுத்தரத்னேஸ்வரர் என்று பெயர். தாயார் அகிலாண்டேஸ்வரி தாயார். இந்த கோவிலின் சிறப்பு அம்சமே வேறு எங்குமே காண முடியாதவாறு சுவாமி சந்நிதிக்கு நேர் எதிரிலேயே தீர்த்தம் அமைத்திருப்பது. மற்றொரு சிறப்பு அம்சம் என்னன்னா, இங்கே தனி சந்நிதியில் கொண்டிருக்கும் நடராஜர் ஏசியாவிலேயே எங்கும் கிடைக்காத அபூர்வ வகை பஞ்சநதன கல்லால் ஆனவர் இந்த நடராஜ பெருமான். இவருக்கு அருகிலேயே சிவகாமி அம்மையாரும் தரிசனம் தருகின்றார். இவரை தரிசித்து உரிய பூஜைகள் செய்து வழிபட்டால் சிறுநீரக கோளாறு நீங்கும் என்று பக்தர்கள் கூறுகின்றனர். இங்கே வந்து சுவாமியை முழு பக்தியோடு வேண்டிக்கிட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு கிட்னியில் உள்ள எந்த பிரச்சனையாக இருந்தாலும் விரைவில் குணமாயிடுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம். உங்களுக்கு இந்த கோயிலை நீங்கள் பார்க்கலன்னா இந்த கோயிலுக்கு போய் பார்த்துட்டு வாங்க. அடுத்த கோயில் பார்ப்போம். ஒரு நிகழ்வை குறித்து உலகம் அறிய முன்னே சொல்லும் ஒரு சக்தி வாய்ந்த மலைக்கோயில் தான் சிவன்மலை. வருவதை முன்கூட்டியே சொல்லும் அபூர்வ சிவன்மலை. சிந்தையை அடக்கி சும்மா இருக்கின்ற திறன் மிகவும் அரிது. பஞ்சபூதங்களின் சக்தியை உணர்ந்து சித்தத்தை அடக்கி செயற்கரிய செய்து வென்றவர்கள்தான் சித்தர்கள். அவ்வகையை சேர்ந்தவர்தான் சிவாக்கிய சித்தர். சிவாக்கிய சித்தர் பூஜித்த மலைதான் சிவன்மலை. எங்கும் வளம் பொங்கும் கொங்கு நாட்டின் சிங்க நகரமான காங்கேயத்திற்கு அருகில் காங்கேயத்திலிருந்து திருப்பூர் நெடுஞ்சாலையில் சுமார் நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது சிவன்மலை. இம்மலை மீது கோவில் கொண்டு அருள்பாலித்து வரும் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலை கடந்த பல வருடங்களுக்கு முன்பு பட்டாளிமலை என்று வழங்கப்பட்டதாகவும், அதன் பின் அங்கு வந்து சித்தர் சிவாக்கியர் முன்னின்று முயன்று சான்றோர்களின் பெருந்துணையுடன் பக்தர்களின் ஒத்துழைப்பாலும் பல திருப்பணிகள் செய்துள்ளார். அது முதல் இந்த மலை சிவன் மலை என்று பெயர் பெற்றது. அக்காலத்தில் இந்த மலையை சுற்றி பசுக்கள் சூழ்ந்தும் மேய்ந்தும் வர வளம் பெற்றது. பசுக்களை சேய் என்று கூறுவது தமிழ் வழக்கில் உள்ளது. இதனால் சிவனின் சேயனான குகன் வந்து அமர்ந்து அருள்பாலிப்பதாலும் சேமலை என்றும் அழைக்கப்பட்டது. கால சுழற்சியில் அது சிவன்மலை என்று மருவிட்டு. அடுத்த திருக்கோயில் பஞ்சபூத தலங்களில் நீருக்குரிய தலமாக விளங்கும் திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் திருக்கோயில் மிக மிக சக்தி வாய்ந்த திருக்கோயில். கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்பட, பிரிந்த கணவன் மனைவி ஒன்றாக சேருவதற்கு இங்கே வந்து இறைவனை வழிபட்டால் நிச்சயம் பலன் கிடைக்கும். ஒருமுறை பிரம்மாவுக்கு தான் படைத்த பெண்ணை அடைய வேண்டும் என்ற ஆசை வந்துவிட்டது. அதனால் பிரம்மனுக்கு ஸ்திரீ தோஷம் உண்டானது. இந்த தோஷத்திலிருந்து விடுபடுவதற்கு பிரம்மா சிவனை நினைத்து தவம் இருந்தார். பிரம்மனுக்கு உண்டான தோஷத்தை நீக்குவதற்காக சிவபெருமான் கைலாயத்திலிருந்து புறப்பட்டார். அந்த சமயத்தில் தன்னுடன் இருந்த அம்பிகை நானும் வருவேன் என்று கூறினார். சிவன் அம்பிகையை, பிரம்மா பெண்கள் மீது மோகம் கொண்டவர், நீ என்னுடன் வருவது சரியில்லை என்று கூறிவிட்டார். அதனால் அம்பிகை சிவனின் பேச்சை வழக்கம் போல் மறுத்துவிட்டார். நானும் நிச்சயம் உங்களுடன் வருவேன் என்று கூறினார் அம்பிகை. அம்பிகை சிவனிடம், நான் உங்களது வேடத்தில் நான் வருகிறேன், நீங்கள் சேலை அணிந்து என் வேடத்தில் வாருங்கள் என்று கூறினார். சிவனும் இதனை ஏற்றுக்கொண்டு சிவனார் சக்தி ரூபத்திலும் சக்தியானவள் சிவன் ரூபத்திலும் சென்றார்கள். சிவனும் சக்தியும் ஒன்றுதான் என்பதை உணர்த்துவதற்காகவே இந்த திருவிளையாடல் நடத்தப்பட்டது. பின்னர் பிரம்மனுக்கு சிவனும் சக்தியும் பாவ மன்னிப்பு வழங்கினர். இன்றளவும் இந்த கோவிலில் நடக்கும் பிரம்மோற்சவத்தில் சிவன் அம்பாள் இருவரும் மாறுவேடத்தில் எழுந்தருளி பிரம்மாவிற்கு காட்சி தருகின்றனர். பிரம்மா சிவனை தியானம் செய்யும் சமயமானது அமைதியாக இருக்கும் என்பதால் இந்த உற்சவத்தில் மேளதாளங்கள் இசைக்கப்படுவதில்லை. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம். பூலோகத்தில் பெண்ணாக பிறந்த சக்தி தேவி காவிரி நீரில் லிங்கம் செய்து ஈசனை வழிபட்டு வந்தாள். அந்த லிங்கத்தின் மூலம் அம்பிகைக்கு சிவன் காட்சி தந்தார். சக்தி தேவியால் நீரில் உருவாக்கப்பட்ட லிங்கம் என்பதால் இந்த கோவில் பஞ்சபூத தலங்களில் நீருக்குரிய தலம். முன்னொரு காலத்தில் ஜம்பு என்ற முனிவர் சிவனை வேண்டி இத்திருத்தலத்தில் தவமிருந்தார். அவரின் தவ வலிமையால் சிவபெருமான் அவருக்கு காட்சி தந்தார். ஜம்பு முனிவருக்கு சிவபெருமான் ஒரு நாவல் பழத்தை பிரசாதமாக கொடுத்தார். ஜம்பு முனிவருக்கு சிவன் கொடுத்த பழம் அல்லவா அது? இதனால் முனிவர் பக்தியுடன் அந்த பழத்தினை விதையோடு விழுங்கிவிட்டார். அவர் விழுங்கிய விதையானது வயிற்றுக்குள் முளைத்து தலை மேலே மரமாக வளரத் தொடங்கியது. அவரின் தலை வெடித்து சிதறி முக்தி அடைந்தார். நாவல் மரத்திற்கு ஜம்மு என்ற மற்றொரு பெயரும் உண்டு.
அம்பிகையால் அமைக்கப்பட்ட நீர்லிங்கம் இந்த மரத்தின் கீழே அமைந்துள்ளது. ஜம்பு முனிவருக்கு முக்தி அளித்ததால் இந்த ஈஸ்வரர் ஜம்புகேஸ்வரர் என்று பெயரும் பெற்றார். நீங்கள் திருச்சிக்கு போனீங்கன்னா நிச்சயம் ஜம்புகேஸ்வரர் திருக்கோயிலை பார்த்துட்டு வாங்க. அடுத்த திருத்தலம் கங்கை கொண்ட சோழபுரம். தன் தந்தை தஞ்சாவூரில் கட்டிய கோவிலைப் போல் கங்கை கொண்ட சோழபுரத்தில் பெரிய கோவிலை கட்டி லிங்கத்தையும் நந்தியையும் பெரிதாக பிரதிஷ்டை செய்தார் ராஜேந்திர சோழன். தஞ்சாவூரை போலவே சிவனுக்கு பிரகதீஸ்வரர் என்றும் அம்பாளுக்கு பெரியநாயகி என்றும் பெயர் சூட்டினார். கோவிலின் கும்பாபிஷேகத்திற்கு தன்னிடம் தோற்ற மன்னர்களை கங்கையிலிருந்து தண்ணீரை தலையில் சுமந்து கொண்டு வர செய்தும் அபிஷேகம் செய்தார் ராஜேந்திர சோழன். இதனால் இவ்வூர் கங்கை கொண்ட சோழபுரம் ஆனது. கும்பாபிஷேக நீரை கோவிலுக்குள்ளேயே கிணறு தோண்டி அதில் வடிய செய்து அதன் மேல் தனது சின்னமான சிங்கத்தின் தலையை வடித்தான் ராஜேந்திர சோழன். கோவிலுக்கு வரும்போதெல்லாம் இந்த கங்கை நீரை தலையில் தெளித்து கொண்டு பின்னே சிவனை தரிசனம் செய்வார். இக்கோவில் முழுவதும் பாறாங்கல்லால் ஆனது. இங்குள்ள லிங்கம் தமிழகத்தில் மிகப்பெரிய லிங்கம். இவருக்கு உடுத்துவதற்கு தனியாக வேட்டி துண்டும் நெய்யப்படும். இங்குள்ள சண்டிகேஸ்வரர் மிகவும் சக்தி வாய்ந்தவர். தமிழகத்திலேயே மிகப்பெரிய லிங்கம் இங்குதான் உண்டு. ஒரே கல்லால் ஆன மூலவர் இங்கு பிரம்மாண்டமாக அருள்பாலிக்கின்றார். தஞ்சாவூரில் உள்ள லிங்கம் ஆணின் அம்சம், இங்குள்ள லிங்கம் பெண்ணின் அம்சம். அங்கு உரல் வடிவம், இங்கு உடுக்கை வடிவம். லிங்கத்தின் அடியில் சந்திரகாந்த கல் வைக்கப்பட்டுள்ளது. இதனால் வெயில் காலத்தில் குளிர்ச்சியாகவும் குளிர்காலத்தில் வெப்பமும் தருகின்றது. பெருக்கேற்றாற்போல் ஒன்பது புள்ளி ஐந்து அடி உயரத்தில் பிரம்மாண்ட அம்மன் அருள்பாலிக்கின்றார். நிமிர்ந்து பார்த்து தான் தாயை வணங்க வேண்டும். இங்கு சரஸ்வதி லக்ஷ்மி இருவரும் தியான கோலத்தில் இருப்பதால் இவர்களுக்கு ஞான சரஸ்வதி ஞானலக்ஷ்மி என்று அழைக்கின்றனர். பங்குனி திருவிழாவில் கடைசி நாளில் துர்க்கைக்கு ஐநூறு குடம் பாலாபிஷேகம் செய்யப்படுகிறது. இங்குள்ள துர்க்கை மிகவும் சக்தி வாய்ந்தவள். இவள் ராஜேந்திர சோழனின் குலதெய்வம். ஒன்பது வயது சிறுமியின் வடிவில் சிரித்த முகத்துடன் இருபது கரங்களுடன் மகிஷாசுரனை வதம் செய்த கோலத்தில் அருள்பாலிக்கின்றார். இத்தகைய கோலத்தை காண்பது மிகவும் அபூர்வம். இவளை மங்கள சண்டி என்று அழைக்கின்றனர். ரொம்ப ரொம்ப விசேஷமான கோயில். இங்கே கங்கை கொண்ட சோழபுரம் போயிட்டு வாங்க. நம்ம இப்போ சொல்லிக்கிட்டு இருக்க கோயில்களுக்கு தனியாக பதிவுகளும் போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதை கேளுங்க. இது பதிவோட நீளம் ஜாஸ்தி ஆகிடுன்றதுக்காக நான் ஒவ்வொரு கோயிலை பற்றி சுருங்க சொல்கிறேன். அடுத்த திருக்கோயில் தஞ்சை மாவட்டம் பாபநாசத்தில் அமைந்துள்ள நூற்றி எட்டு சிவாலய ராமலிங்க சுவாமி திருக்கோயில். கீழே ராமேஸ்வரம் என்று அழைக்கப்படும் திருக்கோவில் இது. நூற்றி எட்டு சிவலிங்கங்கள் ஒரே இடத்தில் பிரம்மாண்டமாக பிரதிஷ்டை செய்யப்பட்டிருப்பதால் இத்திருத்தலம் சிறப்பு பெற்றுள்ளது. இக்கோவிலின் மூலவர் ராமலிங்க சுவாமி. நூற்றி ஆறு சிவலிங்கங்கள் பக்தி பரவசமூட்டும் வகையில் மூன்று வரிசைகளில் அமைக்கப்பட்டுள்ளன. கோவிலின் தென்புறம் அனுமன் காசியிலிருந்து கொண்டு வந்த அனுமந்த லிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. அம்பாளின் திருநாமம் பர்வதவர்தினி. தென்னகத்தில் மிகப்பெரிய ஆறடி உயரம் சூரிய பகவான் சிலையும் இந்த கோயிலின் கிழக்கு புறத்தில் உள்ளது. மிக மிக விசேஷமான திருக்கோயிலுங்க இது. இதிகாச காப்பியங்களில் ஒன்றான ராமாயணத்திற்கும் பாபநாசத்திற்கும் நேரடியான தொடர்பு உண்டு. இலங்கையில் ராவணனை சம்ஹாரம் செய்த தோஷம் அகல ராமபிரான் ராமேஸ்வரத்தில் பூஜை செய்து தீர்த்தத்தில் நீராடிவிட்டு மனைவி சீதை, தம்பி லக்ஷ்மணன், அனுமன் ஆகியோருடன் அயோத்திக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். வழியில் குடமுருட்டி ஆற்றின் அருகே பாபநாசத்திற்கு வந்தார். அப்பொழுது தங்களை ஏதோ தோஷம் பின்தொடர்வதை உணர்ந்து சீதை அதை ராமனிடம் கூறினார். அதை கேட்ட ராமன், ராவணனின் தங்கை சூர்பனகை அரக்கர்கள் ஹரன், தூஷன் ஆகியவரை சம்ஹாரம் செய்த தோஷமே தங்களை பின்தொடர்ந்து வருகின்றது என்று ராமபிரான் கூறினார். தோஷம் அகல சிவலிங்க பூஜை செய்வதுதான் உத்தமம் என்றும் தீர்மானித்தனர். அங்கே வில்வ மரம் இருந்தது. அதன் அருகே குடமுருட்டி ஆறும் ஓடுவதை கண்டனர். உடனே சீதை அனுமனை அழைத்து, நீ காசிக்கு சென்று விரைவாக சிவலிங்கம் ஒன்றை கொண்டு வருவாயா என்று கூறினார். காசிக்கு சென்ற அனுமன் திரும்பி வரும் வரை சீதை குடமுருட்டி ஆற்றில் மூழ்கி ஈரமணலை எடுத்து வரிசையாக சிவலிங்கங்களை உருவாக்கினார். ராமன், லக்ஷ்மணன் ஆகியோரின் உதவியுடன் சீதை தனது கரங்களாலேயே நூறுக்கும் மேற்பட்ட லிங்கங்களை உருவாக்கினார். அனுமன் காசியிலிருந்து திரும்பும் முன்னதாகவே பக்தி பரவசத்துடன் வில்வ மரத்தடியில் சிவலிங்க பூஜையை தொடங்கிவிட்டனர். காசியிலிருந்து சிவலிங்கத்தை கொண்டு வந்த அனுமன் அதை வெளிப்பிரகாரத்தில் வைத்துவிட்டார். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயிலுங்க இது. காசியிலிருந்து திரும்பும் முன்னே சிவலிங்கத்தை பூஜை தொடர்ந்து அது பூர்த்தி அடையும் நிலையில் இருப்பதை பார்த்த அனுமன் தான் கொண்டு வந்த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்ய நினைத்து ராமலிங்கத்தை தன் வாளால் கட்டி இழுத்தார். அப்போது வாள் அறுந்து வடக்கே சென்று விழுந்தார். வாள் அறுந்து விழுந்த இடமே அனுமன் நல்லூர் என்று வழங்கப்பட்டது. அனுமனின் கோபத்தில் நியாயம் இருப்பதை உணர்ந்த ராமபிரான், என் பிரியமானவனே, இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள நூற்றி ஏழு சிவலிங்கங்களை பக்தர்கள் வழிபட்டாலும் நூற்றி எட்டாவது சிவலிங்கமான அனுமந்த லிங்கத்தையும் வழிபட்ட பின்னர் அம்பாளை வழிபட்டால்தான் முழு பலனும் கிடைக்கும், தோஷம் நீங்க பெறும், தோஷம் அகல காரணமான இத்தலம் பாபநாசம் என்று அழைக்கப்படும் என்றும் அருளினார். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயிலுங்க இது. ஏதாவது தோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்க இந்த கோயிலுக்கு வந்து சுவாமியை வழிபட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களோட தோஷம் நீங்கும். நான் ரொம்ப சுருக்கமாக இந்த கோயில்களை பற்றி சொல்லிட்டு வரேன். எல்லாமே ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில். ஒவ்வொரு கோயிலும் நம்ம போய் பார்த்தோன்னா மிகவும் பிரம்மாண்டமாக இருக்கிற கோயிலுங்க தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கோயிலோட அற்புதங்கள் விளங்கும். ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த கோயிலை பற்றி போய் சாமியை மட்டும் கும்பிட்டுட்டு வந்துடாதீங்க. அந்த கோயிலோட தல சிறப்பு வரலாறை தெரிஞ்சுக்கிட்டு இங்கே இந்த கோயிலை கும்பிட்டுட்டு வாங்குங்க. அடுத்த கோவில் கபாலீஸ்வரர் கோயில். சென்னையில் உள்ள கபாலீஸ்வரர் கோயில். இங்கே ஈசனை வழிபடுவோருக்கு மன நிம்மதி கிடைக்கும். இத்திருத்தலத்தில் மிக முக்கிய சிறப்பு உடல் சம்பந்தப்பட்ட எந்த நோயினாலும் இத்தலத்தை அம்பாளை வணங்கினால் விரைவில் குணமாகும். கல்யாண வரம், குழந்தை வரம் மற்றும் குடும்ப ஐஸ்வர்யம் அனைத்தும் கிடைக்கும். உமையம்மையார் மயிலுருவம் கொண்டு கபாலீஸ்வரரை பூஜித்த திருத்தலம் இது. முருகப்பெருமான் மயிலைநாதரை வழிபட்டு சக்திவேல் பெற்ற திருத்தலம். பிரம்மா பூஜை செய்து தன் இருமாப்பு நீங்கி தனது படைக்கும் ஆற்றலை பெற்ற திருத்தலம். சுக்கிரன் பூஜித்ததால் சுக்கிரபுரி என்ற பெயரும் பெற்ற திருத்தலம். ராமபிரான் நேசித்து தங்கியிருந்து பூஜித்து திருவிழா நடத்திய திருத்தலம் இது. திருஞான சம்பந்த பெருமான் எலும்பை பூம்பாவையாக்கிய புகழ்பெற்ற திருத்தலம். அறுபத்து மூன்று நாயன்மார்களின் ஒருவரான வாயிலார் தோன்றிய திருத்தலம். பன்னிரண்டு ஆழ்வார்களில் ஒருவரான பேயாழ்வார் பிறப்பெடுத்த பெருமைக்குரிய திருத்தலம். ஆளுடைய பிள்ளை ஆளுடைய அடிகள் தேவாரம் பெற்ற திருத்தலம். சிங்காரவேலனான் முருகன் கீர்த்திமிகு திருப்புகழை பெற்ற திருத்தலம். வான்புகழ் கொண்ட வள்ளுவர் புகழோடு தோன்றிய தொன்மை தலம். ரொம்ப ரொம்ப விசேஷமான சென்னையில் உள்ள மயிலாப்பூரில் இருக்கிற கபாலீஸ்வரர் திருக்கோயில். அடுத்த திருக்கோயில் தென்திசை கைலாயம் காஞ்சி கைலாசநாதர் திருக்கோயில். மிக மிக சிறப்பு வாய்ந்த திருக்கோயில். பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் பல திருப்பணிகளை செய்த போதிலும் அவனுக்கு தீராத ஓர் ஆசை இருந்தது. மண், மரம், செங்கல், சுண்ணாம்பு, உலோகம் ஏதுமின்றி ஓர் அற்புத ஆலயத்தை அமைத்திட வேண்டும் என்பதே அது. அந்த மன்னனின் பெருங்கனவை அவரது மரபில் வந்த அரசன் ராஜசிம்மன் நிறைவேற்றினார். காஞ்சியில் கைலாசநாதர் கோயிலை எழுப்பினார். தென்திசை கைலாயம் என்று அழைக்கப்படும் இக்கோவில் சுமார் ஆயிரத்தி இருநூறு வருடங்கள் முன்பே பல்லவர்களால் கட்டப்பட்ட கோவில். இந்த கோவில் அமைப்பு மாமல்லபுரத்தில் உள்ள சிற்ப கோவில்களை போன்றே உள்ளது. போரில் சிங்கம் போன்றவன் என்ற பெருமை பெற்ற அரசன் ராஜசிம்மன் அதனை சுட்டிக்காட்டும் விதமாக கோயில் முழுவதுமே சிங்கங்களே தாங்கி நிற்பது போல காட்சியளிக்கும். பிரம்மாண்டமாக அமைந்த நந்தி தேவர் அனுமதி பெற்று நாம் கோயிலுக்குள்ளே செல்ல வேண்டும். மிக மிக விசேஷமான திருக்கோயில் இது. அடுத்த கோயில் சிதம்பரம் நடராஜர் கோயில். இங்குள்ள ஈசனை வழிபடுவோருக்கு மன நிம்மதி கிடைக்கும். இது உடல் சம்பந்தப்பட்ட எந்த நோயினாலும் தீருகிறது இந்த கோவிலுக்கு வந்தால். கலைகளில் தேர்ச்சி பெற விரும்புவோர் இத்திருத்தலத்திற்கு மேல் அதீத ஆர்வம் கொண்டு பிரார்த்தனை செய்ததால் அவருக்கு விரும்பிய வண்ணம் சிறப்பான எதிர்காலம் அமையும் என்பது நம்பிக்கை. அதே போல் குடும்ப ஐஸ்வர்யத்திற்காகவும் இந்த கோயிலை வந்து வேண்டிக்கலாம். இறைவன் இத்திருத்தலத்தில் நடராஜர் என்று உருவமாகவும், ஆகாயம் என்ற அருவமாகவும், ஸ்படிகலிங்கம் என்ற அருவுருவமாகவும் அருள்பாலிக்கின்றார். சைவத்தில் கோயில் என்றாலே அது சிதம்பரத்தை தான் குறிக்கும். எல்லாரும் சிதம்பர ரகசியம் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்பாங்க. அது என்னன்னு சொல்கிறேன். சிற்சபையில் சபாநாயகரின் வலது பக்கத்தில் உள்ளது ஒரு சிறு வாயில். அதில் உள்ளே திரை அகற்றப்பெறும், ஆரத்தி காட்டப்பெறும். இதன் உள்ளே திருவுருவம் எதுவும் தோன்றாது. தங்கத்தாலான வில்வ தலமாலை ஒன்று தொங்க விடப்பட்டு காட்சியளிக்கும். மூர்த்தி இல்லாமலேயே வில்வதளம் தொங்கும். இதன் ரகசியம் இறைவன் இங்கு ஆகாய உருவில் இருக்கின்றார் என்பதுதான். ஆகாயத்திற்கு ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது. அவனை உணர்ந்தால்தான் முடியும் என்பதே இதற்கு அர்த்தம்.
பஞ்சபூத தலங்களில் சிதம்பரம் ஆகாய தலம். இந்த கோயிலுக்கெல்லாம் ஏற்கனவே பதிவு போட்டிருக்கோம். அதெல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதை செக் பண்ணிக்கோங்க. அதனால் ரொம்ப சுருக்கமாக சொல்கிறேன். அடுத்த திருத்தலம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயில், மதுரை. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயிலுங்க. இந்த கோயிலுக்கு போகாதவங்களே இருக்க முடியாது. எப்போ போனாலும் எப்போ போனாலும் இந்த கோயில் எப்பயுமே பூஜை புனஸ்காரம், எப்பயுமே திருவிழா தான். சுந்தரேஸ்வரருக்கு மேலுள்ள விமானம் இந்திரனால் அமைக்கப்பட்டது. இந்திரன் தனக்கு நேர்ந்த கொலைப்பாவத்தை போக்க பல தலங்களுக்கு சென்று வந்தான். அப்படி அவன் வரும்போது சிவனின் திருவிளையாடல்களால் கடம்பவனமாகிய இத்திருத்தலத்தில் ஓர் அழகிய சுயம்புலிங்கத்தை கண்டு பூஜித்து வழிபட பாவம் நீங்க பெற்றான். எனவே இந்திர விமானத்துடன் கூடிய இந்த பெருங்கோயிலை கட்டினான் என்பார்கள். எனவே இது இந்திர விமானம் என அழைக்கப்படுகிறது. இங்குள்ள மீனாட்சி அம்மன் சிலை முழுவதும் மரகதத்தால் ஆனது. பதினெட்டு சித்தர்களில் சுத்தானந்த சித்தர் பீடம் இது. தமிழ்நாட்டில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் என்ற பெயருடைய முன்னூற்றி அறுபத்தாறு கோயில்களில் முதன்மையானது இது. இத்திருத்தலத்தில் பூலோக கைலாசம் என்றும் திருத்தலத்தின் பெயரை படித்தாலோ கேட்டாலோ முக்தி கிடைக்கும் என்று கூறுவர். பொற்தாமரை குளம் இந்த கோவிலில் உண்டு. நந்தி மற்றும் பிற தேவர்கள் வேண்டுகோளின்படி சிவபெருமான் தன்னுடைய சூலத்தால் பூமியை ஊன்றி உண்டாக்கியதே இந்த குளம். கோவிலுக்குரிய தீர்த்தங்களில் முதன்மையானது. விநாயகரின் அறுபடை வீடுகளில் இது நான்காவது படை வீடு. சிவபெருமானின் தேவாரம் பாடல் பெற்ற திருத்தலம் இது. அம்மனின் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் இது ராஜமாதங்கி ஷியாமல சக்தி பீடம். இந்த கோயிலை பற்றியும் பதிவுகள் போட்டிருக்கோம், அதையும் செக் பண்ணிக்கோங்க. அதனால் நான் சுருங்க சொல்லிட்டேன். நம்ம அடுத்த கோயிலுக்கு போவோம். அடுத்து பிரம்மாண்டத்தின் உச்சமாக திகழும் தஞ்சை பெரிய கோவில். அனைத்துமே பெருசு தாங்க இங்கே. நந்தி, லிங்கம், ஆவுடையார் என அனைத்தும் பெரியது. பதினைந்து தலங்கள் கொண்ட கற்கோவிலாக திகழும் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் மிக மிக பிரம்மாண்ட கோயில். இன்னும் கோயிலோட கோபுரத்தில் மேலிருக்கும் கலசத்தோட நிழல் கீழே விழாது. கருவூரார் சித்தரின் அறிவுரைப்படிதான் ராஜராஜ சோழன் இக்கோயிலை கட்டியதாக வரலாறு கூறுகிறது. கோயில் கட்டுவதற்கு முன்பு கருவூரார் இங்கே ரொம்ப காலமாக தியானத்தில் இருந்திருக்கிறார். கோவிலை கட்டும்பொழுது முதலில் சுவாமியின் மேல்பானம் சரியாக பொருந்தவில்லையாம். கருவூரார் மிகவும் வருந்தி ஈசனை நினைத்து உருகி பதினோரு திருவிசைப்பாக்களை பாடிய பின்புதான் பானம் பொருந்தியதாக தகவல் ஒன்று கூறுகிறது. நாவினால் உமிழ்ந்த என்ற திருவிசைப்பா புகழ் பெற்றது. கருவூராருக்கு இங்கே தனி சந்நிதி உண்டு. அதே போல் இந்த கோயிலில் உள்ள வாராகி அம்மன் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர். இங்கே சுவாமி கிட்ட என்ன கேட்டாலும், வாராகி அம்மன் கிட்ட நம்ம என்ன போய் வேண்டிக்கிட்டு வந்தாலும் நிச்சயம் நடக்கும். காசியில் தான் வாராகி அம்மன் சந்நிதி உள்ளது. காசியை தவிர வாராகி அம்மன் சந்நிதி இங்கு மட்டுமே உள்ளது. அதிலும் தனி சந்நிதியாக இத்திருத்தலத்தில் மட்டும் வீற்றிருக்கிறாள் என்பது முக்கியமான அம்சம். இங்கு வாராகி அம்மன் என்பவள் அம்பாளின் போர்ப்படை தளபதி ஆவாள்.
சப்த மாதாக்களில் வாராகியும் ஒருவள். நம்ம சுவாமி கிட்ட போய் என்ன வேண்டிக்கிட்டு வரோமோ வாராகி அம்மன் கிட்ட போய் நீங்கள் மனசு உருகி எனக்கு இது வேணும்னு போய் கேட்டுட்டு வாங்க. நிச்சயம் தஞ்சாவூரில் இருக்க வாராகி அம்மன் நமக்கு கொடுத்தே அருள்வார். அடுத்து பஞ்சபூத ஸ்தலமான திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில். பஞ்சபூத தலங்களில் இது அக்னி ஸ்தலமாக விளங்குது. நினைத்தாலே முக்தி தரும் அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில். பஞ்சபூத தலங்களில் அக்னி சுரூபமாக சிவபெருமான் காட்சி தரும் திருத்தலம் இது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயிலை எங்கேருந்து நினச்சிக்கிட்டாலும் போய் தான் கும்பிடணுன்னு அவசியமே இல்லைங்க. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை நம்ம மனசால் எங்கே இருந்தாலும் நமக்கு நிச்சயம் முக்தி கிடைக்கும். முக்தி தரும் ஸ்தலங்களில் முதன்மை ஸ்தலமாக விளங்கும் அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில். இங்கே பௌர்ணமி தோறும் கிரிவலம் மிக மிக விசேஷம். பௌர்ணமிக்கு மட்டும்தான் இந்த கோயிலுக்கு கிரிவலம் போகணுன்னு இல்லைங்க. வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே இந்த கோயிலுக்கு கிரிவலம் போகலாம். இந்த கோயிலுக்கு கிரிவலம் போக போக நம்ம வாழ்க்கை ஏற்றம் தான் ஏற்படும். இந்த கோயிலை பற்றி பல பதிவுகள் போட்டிருக்கோம். அடுத்த கோயில் ராமநாத சுவாமி திருக்கோயில், ராமேஸ்வரம். காசி ராமேஸ்வரம் யாத்திரை செல்பவர்கள் முதலில் ராமேஸ்வரத்தில் அக்னி கடலில் தீர்த்தம் நீராடி மணல் மற்றும் தீர்த்தம் எடுத்துக்கொண்டு காசிக்கு செல்ல வேண்டும். கங்கை கரையில் மணலை போட்டுவிட்டு விஸ்வநாதருக்கு அக்னி தீர்த்த அபிஷேகம் செய்ய வேண்டும். அங்கிருந்து கங்கை தீர்த்தம் எடுத்து வந்து ராமநாதருக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். இவ்வாறு ராமேஸ்வரத்தில் துவங்கி ராமேஸ்வரத்தில் தான் தீர்த்த யாத்திரையை முடிக்க வேண்டும். சிவபெருமான் ஜோதி ரூபமாக காட்சியளிக்கும் பனிரெண்டு திருத்தலங்கள் இந்தியாவில் உள்ளன. அதில் ஒன்று ராமேஸ்வரம். விபீஷணன் ராமருக்கு உதவி செய்ததன் மூலம் ராவணனின் அழிவிற்கு அவனும் ஒரு காரணமாக இருந்தான். இந்த பாவம் நீங்க இங்கு லிங்க பிரதிஷ்டை செய்து வழிபட்டான். அவனுக்கு காட்சி தந்த சிவன் அவனது பாவத்தை போக்கியதோடு ஜோதி ரூபமாக மாறி இந்த லிங்கத்தில் ஐக்கியமானார். இதுவே ஜோதிர்லிங்கம் ஆயிற்று. இந்த லிங்க சுவாமி சந்நிதி பிரகாரத்தில் மேற்கு நோக்கியுள்ளது. இந்த கோயில்லாம் மிக மிக விசேஷமான கோயில். இந்த கோயிலுக்கு போகிறவங்க ரொம்ப டைம் எடுத்து இந்த சுவாமியை வழிபட்டு வரணும். அப்போ தான் நமக்கு இந்த கோயிலோட பெருமையும் சிறப்பும் தெரியுங்க. ராமேஸ்வரம் கடல் ஏன் அக்னி தீர்த்தம்னு அழைக்கப்படுது தெரியுமா? சீதையின் கற்பை நிரூபிப்பதற்காக அவளை அக்னி பிரவேசம் செய்ய செய்தார் ராமர். சீதையை தொட்ட பாவம் நீங்க அக்னி பகவான் இங்கே கடலில் நீராடி தோஷம் நீங்க பெற்றார். எனவே இந்த தீர்த்தம் அக்னி தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. சீதையின் கற்பு திறன் அக்னியையே சுட்டதாகவும் அந்த வெம்மை தாழாமல் அக்னி இந்த கடலில் மூழ்கி தனது வெப்பத்தை தணித்ததாகவும் சொல்வதுண்டு. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில். இந்த கோயில்களை பற்றிலாம் ஏற்கனவே பதிவுகள் நிறைய போட்டிருக்கோம். அதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது இந்த போல் கோயில்களுக்கு நிச்சயம் போயிட்டு வாங்க. மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருக்கும், ஒரு பாசிட்டிவ் கிடைக்கும். இந்த மாதிரி கோயிலுக்கு போக போக நம்மளோட பெருமையும் பாரம்பரியமும் நமக்கு தெரிய வரும். ரொம்ப விசேஷமான திருத்தலங்கள் இதெல்லாம். நீங்கள் அடுத்து காஞ்சிபுரத்தில் உள்ள ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயில். இங்குள்ள சிவபெருமானை பிருத்விலிங்கம் என்று கூறுவர். இந்த சிவபெருமான் மண்ணால் ஆனவர். இதனை சுயம்பு என்றும் கூறுவர்.
அதனால் சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள் நடப்பது கிடையாது. மாற்றாக லிங்க வடிவில் உள்ள ஆவுடையாருக்கு அபிஷேகங்கள் நடைபெறும். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயிலுங்க. இந்த கோயிலை பற்றிலாம் ஏற்கனவே பதிவுகள் போட்டிருக்கோம். உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதே போல் உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது அத்தனை பதிவுகளையும் முழுமையாக கேளுங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க. பாதிக்கப்பட்டவங்ககிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோரும் கூட இருந்து துணை புரிவார். நன்றி, வணக்கம்.